உள்ளத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஈசனுக்கு விளக்கேற்ற வேண்டும், கொஞ்சம் எண்ணெய் தாருங்கள் என்கிறார்கள். அவர்கள் எள்ளி நடையாடுகிறார்கள், தங்களுக்குள் கேலி கிண்டல் பேசுகின்றார்கள். இந்த நமிநந்தி அடிகளுக்கு வருத்தமாகிவிட்டது. உங்கள் சிவபெருமான் கையில் நெருப்பு ஜுவாலை இருக்கிறது, அவர் அக்னியின் வடிவமாக இருக்கிறார், அவரே நெருப்பேற்றி கொள்ள வேண்டிதானே, ஏன் எங்களிடத்தில் எண்ணெய் கேட்கின்றீர்கள்? திருவாரூர் திருக்குளத்தில் தண்ணீரை எடுத்து எண்ணெயாக்கி அவர் கரத்து தீபத்தை ஏற்ற வேண்டிதானே என்று கேலி கிண்டல் பேச்சை பதிவு செய்தார்கள். காரணம், அவர்கள் சமணர்களை சமூகத்தை சார்ந்தவர்கள். சமணர்கள் எப்போதும் சைவர்களை ஏற்றுக்கொள்வதல்ல. எனவே சமணர்கள் எள்ளி நகையாடியதை கேட்டு மனம் நொந்த நம்முடைய நமிநந்தி அடிகள் வருத்தத்தோடு அமர்ந்திருந்தார். அவர் எண்ணத்தில் ஒரு அசிரீதி கிடைத்தது. நமிநந்தியே, குளக்கரைக்கு செல், தண்ணீரை எடுத்து விளக்கில் ஊற்று, விளக்கை ஏற்று, நின்று நிதானமாய் எரியும் என்று அந்த தியாகேசனே கட்டளையிட தண்ணீரை எடுத்து ஊற்றுகின்றார். தீபம் நின்று நிதானமாய் எரிகிறது.